வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு வணக்கம். Welcome to Jeni TNPSC motivation YouTube channel. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, தமிழ் சிலபஸில் பகுதி ஆவணாவில் இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு டாபிக் இருக்குங்களா, இந்த டாப்பிக்கில் நாம் யூனிட் 2ல் அறநூல்கள் அப்படின்னு வந்து நமக்கு வந்து இருக்கும். அதில் நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, இந்த 4 நூல்கள் பற்றி தான் old book plus new book, ஓகேங்களா. ரெண்டுத்திலும் நம்ம வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா நாலடியார் பார்க்க போகிறோம், ஓகேங்களா. நாலடியார் பற்றி நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். வைப்புழி கோட்படா வாய்த்தீர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வல்வார் எச்சம் என ஒருவன் மக்கட் செய்வன விச்சை மற்று அல்ல பிற. ஓகேங்களா. வைப்புழி கோட்படா வாய்த்தீர் கேடில்லை எனும் நூல் இடம்பெற்றது வந்து எனும் வரிகள் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னாக்கா நாலடியார். நாலடியார் வந்து சமண முனிவர்கள் பலர் வந்து இயற்றியதாக சொல்லியிருப்பாங்க. ஓகே. மிக்க சிறப்பின் அரசர் செரின் வல்வார் எச்சம் என ஒருவன் மக்கட் செய்வன விச்சை மற்று அல்ல பிற. ஓகேங்களா. இதில் வந்து சொற்பொருள் பாருங்கள். வைப்புழி அப்படின்னாக்கா பொருள் சேமித்து வைக்கும் இடம். வைப்புழி என்பதன் பொருள் பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படா ஒருவரால் கொல்லப்படாது. கோட்படா என்பது ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்து ஈயில் வாய்க்கும்படி கொடுத்தலும். விச்சைனா கல்வி, ஓகேங்களா. விச்சை என்பதன் பொருள் வந்து கல்வி, நோட் பண்ணிக்கோங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, நம்ம வந்து கல்வியை வந்து பொருள் போல வைத்திருப்பினும் அது வந்து பிறரால் வந்து கொல்லப்படாது. ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறைவுபடாது. மிக்க சிறப்பினை உடைய அரசராலும் கவர முடியாது. ஆதலால் ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் எது அப்படின்னாக்கா கல்வி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவை செல்வம் ஆகாது, ஓகேங்களா. ஸோ நமக்கு இதில் வந்து கல்வியை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. கல்வின்றது நம்ம வந்து பிறரால் வந்து நம்மக்கிட்டேருந்து எடுத்துக்க முடியாது. அதே மாதிரி நம்ம வந்து பிறர்கிட்ட கொடுத்தாலும் நமக்கு வந்து அதிகமாக தான் ஆகுமே தவிர நமக்கு வந்து அதுலேருந்து குறைய செய்யாது. மேலும் மிக சிறப்பினையுடைய அரசரால் கூட வந்து கவர முடியாத ஒரு செல்வமாக கல்வி உள்ளது. ஆதலால் வந்து ஒருவர் வந்து தம் குழந்தைகளுக்கு வந்து சேர்த்து வைக்கின்ற செல்வம் அப்படின்னாக்கா கல்வி செல்வம் தான். அதை தாண்டி மற்றவரெல்லாம் செல்வமே கிடையாது அப்படின்றது தான் நமக்கு நாலடியார் சொல்லியிருக்கு. நாலடியார் அப்படின்றது சமண முனிவர் பலரால் எழுதப்பட்ட நூலாகும். நாலடியார் அப்படின்றது சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூல். இந்த நூல் வந்து 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாகும். இது வந்து 400 வெண்பாக்களால் ஆனது, ஓகேங்களா. நாலடி அப்படின்றது நாலடியார் இருக்குங்களே, இது வந்து 400 வெண்பாக்களால் ஆனது. இந்த நூலை நாலடி 400 என்றும் வேளாண் வேதம் என்றும் அழைப்பர். ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. நாலடி 400 என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நாலடியாருக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் என்னென்ன அப்படின்னாக்கா நாலடி 400, வேளாண் வேதம். ஓகேங்களா? அதே மாதிரி இது வந்து திருக்குறள் அப்படின்றது நமக்கு தெரியும். திருக்குறள் வந்து அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படின்னு இருக்குங்களா? அதே மாதிரி நாலடியார்லேயும் வந்து இந்த மாதிரி வந்து அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்டதாக இருக்குது. அதனால தான் நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்று திருக்குறளுக்கு இணையாக நாலடியார் வந்து வைத்து போற்றப்படுகின்றது. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம நூல்வெளியில் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னாக்கா நாலடியார் ஆசிரியர் பார்த்தினாக்கா சமண முனிவர்கள். ஓகே, இது வந்து 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இது 400 வெண்பாக்களால் ஆனது. அதனால தான் இது வந்து நாலடி 400 அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வேளாண் வேதம் என்றும் அழைக்கப்படுகின்றது. இது வந்து திருக்குறள் போன்றே அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என முப்பால் பகுப்பை கொண்டதுனால நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. ஓகேங்களா? என்று திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படும் அளவுக்கு வந்து நாலடியார் வந்து சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. ஓகேங்களா? அடுத்தது இதில் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல இதெல்லாம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. நாலடி 400 என்று கேட்டிருக்காங்க. நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி, இதில் 4 என்பது எதை குறிக்கும் அப்படின்னா நாலடியார், 2 என்பது திருக்குறளை குறிக்கும். சரிங்களா? எல்லாம் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே, அடுத்தது இங்கே நமக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒரு தனிப்பாடல் திரட்டு பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். வெள்ளத்தால் அழியாது, வெந்தனால் வேகாது, வேந்தராலும் கொல்லத்தான் முடியாது, கொடுத்தாலும் நிறைவின்றி குறைவுறாது, கல்லோர்க்கோ பயமில்லை காவலுக்கு மிக எளிது, கல்வி என்னும் உள்ள பொருள் உள்ளிருக்க புறத்தேயோர் பொருள் தேடி உழல்கின்றீரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனிப்பாடல் திரட்டு பாடல் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து நமக்கு வந்து கல்வி பற்றி தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து வெள்ளத்தாலும் அழியாது, எப்பந்தாலும் வேகாது, அதே மாதிரி அரசராலும் வந்து எடுத்துக்க முடியாது, கொடுத்தாலும் மற்றவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்தாலும் நமக்கு வந்து கல்வியோட அளவு வந்து நமக்கு அதிகரிக்குமே தவிர நமக்கு அதுலேருந்து குறைவு பெற செய்யாது. ஓகேங்களா? இதுக்கு காவலுக்கு நம்ம இந்த செல்வத்தை வந்து நம்ம வந்து பாதுகாப்பாக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்லாம் நம்ம எதையும் வைக்க தேவையில்ல. ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் கல்வின்ற செல்வம். அதனால் நம்ம கிட்ட கல்வின்னு ஒன்று இருக்கிறப்ப நீங்கள் எதுக்கு வந்து புறத்தை உள்ள ஒரு பொருள் தேடி எதுக்கு அலையிறீங்க அப்படின்ற மாதிரி தனிப்பாடல் திரட்டல் நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நமக்கு லெசன் முடிஞ்சு பாடல்கள் இருக்குது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதுலேருந்து தான் நமக்கு வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஒரு பாடல் கொடுத்துட்டு கேட்குறாங்க. அதே மாதிரி ஆசிரியர்கள்லாம் சொல்லியிருப்பாங்களே, அதெல்லாம் வந்து கொஸ்டின் வந்து நமக்கு இடம்பெற்றும். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது ஒருவர் வந்து தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்கணும் செல்வம்னாக்கா கல்வி தான் சேர்த்து வைக்கணும். அடுத்தது வாய்த்தீயின் என்னும் சொல்லை பிரித்து எழுதணும் அப்படின்னாக்கா வாய்த்து ப்ளஸ் ஈயின். கேடு இல்லை என்னும் சொல்லை பிரித்து எழுதணும் அப்படின்னாக்கா கேடு ப்ளஸ் இல்லை. அடுத்தது எவன் ப்ளஸ் ஒருவன், இது எப்படி சேர்த்து எழுதலாம் அப்படின்னாக்கா எவன் ஒருவன், எவன் ப்ளஸ் ஒருவன் அப்படின்றத எவன் ஒருவன் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து எழுதிக்கலாம். ஓகே, அடுத்தது நம்ம ஓல்டு புக் இப்போ நாலடியார் பார்த்துட்டோம். இப்போ ஓல்டு புக்கு தமிழில் நான்மணிக்கடிகை இதை வந்து பார்க்க போகிறோம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். நான்மணிக்கடிகை நூலின் ஆசிரியர் யார்? விளம்பி நாகனார். ஓகே, மனைக்கு விளக்கம் மடவாள், மடவாள் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வியே, கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. ஓகேங்களா? என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா குடும்பத்துக்கு, அதாவது வந்து மனைனா வீடு. ஓகேங்க, வீட்டிற்கு வந்து <clears throat> விளக்காக இருப்பவர்கள் வந்து பெண்கள் தான். ஓகேங்களா? அந்த பெண்ணுக்கு வந்து அவங்களுடைய பண்பில் சிறந்த புதல்வர்கள் தான் வந்து விளக்காக இருப்பாங்க. அந்த பிள்ளைகளுக்கு வந்து விளக்காக இருப்பது வந்து கல்வி தான். கல்வியிலும் வந்து சிறந்தது என்ன அப்படின்னாக்கா ஓதின் புகழ்சால் உணர்வு. ஓகேங்களா? இதுதான் நமக்கு வந்து நான்மணிக்கடிகையில் சொல்லியிருப்பாங்க. இதில் விளக்கத்தை நம்ம பார்க்கலாம் வாங்க. குடும்பத்தின் விளக்கு வந்து பெண்ணாவாள். அந்த பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள் அவள் பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளைகள். மனத்திற்கினிய அன்புமிக்க அந்த பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது கல்வி. அந்த கல்விக்கு விளக்காக விளங்குவது அவர்களிடம் உள்ள நல்ல எண்ணங்களே. மனைக்கு விளக்கம் மடவாளாம். அப்போ மடவாள்னா என்ன அப்படின்னாக்கா பெண். அடுத்து தகைசால்னா பண்பில் சிறந்த, மனக்கினியனா மனதுக்கு இனிய, காதல் புதல்வர்னா அன்பு மக்கள், ஓதின்னா எதுவென்று சொல்லும் பொழுது, புகழ்சால் புகழை தரும், உணர்வு அப்படின்றது நல்ல எண்ணம். ஓகேங்களா? இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இது நூற்குறிப்பு பாருங்களேன். நாலடியார் அப்படின்றது, சாரி, நான்மணிக்கடிகை அப்படின்றது 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான். ஓகேங்களா? நாலடியார், நான்மணிக்கடிகை, திருக்குறள் இதெல்லாமே வந்து 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாக உள்ளது. இந்த நான்மணிக்கடிகையில் கடிகைன்னு இருக்குங்களே, அதோட மீனிங் என்ன அப்படின்னாக்கா நம்ம போட்டுற ஜுவல்ஸ் தான். ஓகேங்களா? கடிகை என்பதன் பொருள் என்ன அப்படின்னாக்கா அணிகலன். அடுத்தது 4 மணிகள் கொண்ட அணிகள் என்பது இதனுடைய பொருளாகும். நான்மணி கடிகைனா 4 மணிகள் கொண்ட அணிகலன் என்பது இதனுடைய பொருளாகும். அதாவது ஒவ்வொரு பாடலும் 4 அறக்கருத்துக்களை கூறுகின்றன. நான்மணி கடிகைனாலே ஒவ்வொரு பாடலுமே வந்து 4 அறக்கருத்துக்களை சொல்லும். இப்போ இதில் நமக்கு என்ன அறக்கருத்துக்கள் இருந்துச்சு? குடும்பத்துக்கு விளக்கு பெண்ணு, இது ஒரு அறக்கருத்து. அந்த பெண்ணுக்கு விளக்கு அவள் பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளைகள். ஓகேங்களா? இது செகண்டு. தேர்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது கல்வி. ஓகேங்களா? தென் அந்த கல்வியிலும் வந்து சிறந்தது என்ன அப்படின்னாக்கா, அதாவது கல்விக்கு விளக்காக விளங்குவது எது அப்படின்னாக்கா அவங்களுடைய நல்லெண்ணம் தான். ஓகேங்களா? அப்போ இதில் நமக்கு 4 அறக்கருத்துக்கள் சொல்லியிருக்காங்களே. ஸோ நான்மணி கடிகைனாலே ஒவ்வொரு பாடலும் 4 அறக்கருத்துக்களை சொல்வதாக இருக்கும். நான்மணி கடிகை 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இதில் கடிகை என்பதன் பொருள் வந்து அணிகலன், நம்ம அணிகிற ஜுவல்ஸ் தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ 4 மணிகள் கொண்ட அணிகலன் என்பது இதனுடைய பொருளாகும். அதாவது ஒவ்வொரு பாடலும் 4 அறக்கருத்துக்களை கூறுகின்றன. அடுத்தது ஆசிரியர் குறிப்பு பாருங்கள். நான்மணி கடிகை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர் வந்து யாருனாக்கா விளம்பி நாகனார். நான்மணி கடிகையின் ஆசிரியர் விளம்பி நாகனார். இதில் விளம்பி அப்படின்றது ஊர் பெயராகும். நாகனார் அப்படின்றது புலவருடைய இயற்பெயர். ஓகேங்களா? நாகனார் அப்படின்றது புலவருடைய இயற்பெயர் ஆகும். இதை நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? அடுத்தது பழமொழி 400 பார்க்கலாம். பழமொழி 400 பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, மாறி ஒன்று இன்றி வரந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகாவா நல்கினான் ஒன்றாக முன்றிலோ இல். இதில் வந்து ஒன்றாக முன்றிலோ இல் அப்படின்றது தான் நமக்கு வந்து பழமொழியாக வந்து இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா?
அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, மாரி அப்படின்றது மழை. ஓகேங்களா? மழை வராத காலத்திலும் பாரியோட மகள்கள் 2 பேர் இருப்பாங்க. ஓகேங்களா? அங்கவை சங்கவைன்னு இருப்பாங்க. அவங்க வந்து வந்த புலவர்களுக்கு வந்து நீர் உலையில் பொன், ஓகேங்களா, பொன்னிட்டு சமைத்து கொடுத்துருப்பாங்க. இதன் மூலம் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னாக்கா, ஒன்றாக முன்றிலோயில், அதாவது வந்து ஒன்றும் இல்லாத வீடு என்று எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி இதில் சொல்லியிருக்காங்க. சொல்லும் பொருளும் பாருங்கள். மாறினா மழை, வறண்டிருந்தனா வறண்டிருண்ட, புகவா உணவாக, மடமகள்னா இளமகள், மடமகள்னா இளமகள், நல்கினால் கொடுத்தாள். ஆக்சுவலி முன்றில்னா வந்து திண்ணை, ஆனால் வந்து இங்கே வந்து வீட்டை குறிக்கின்றது இந்த பாடலில். ஓகேங்களா? இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. மழை இல்லாமல் வறட்சி நிலவை காலத்திலும் பாரியோட மகளிர்களான அங்கவை சங்கவை இருக்காங்களே, அவங்க வந்து பாணர்கள் வந்து இவங்ககிட்ட வந்து இறந்து நின்று, அதாவது வந்து சாப்பாடு கிட்ட நின்னப்ப இவங்க பாரி மகளிர் என்ன பண்ணியிருப்பா அப்படின்னாக்கா, உலை நீரில் பொன் இட்டு அவர்களுக்கு தந்திருப்பாங்க. அதனால் பொருள் ஏதும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பதை இதன் மூலம் அறிய முடிகின்றது. ஓகேங்களா? இந்த பாடலில் இடம்பெற்றுள்ள பழமொழி என்ன அப்படின்னாக்கா, ஒன்றாகு முன்றிலோயில். இதுதான் வந்து இந்த பாடல் இடம்பெற்றுள்ள பழமொழியாகும். அதாவது ஒன்றும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பது இதனுடைய பொருளாகும். ஓகேங்களா? ஓகே. பழமொழி 400 பொறுத்த வரைக்கும் இந்த நூலோட ஆசிரியர் யார் அப்படின்னாக்கா முன்றுறை அரையனார். பழமொழி 400 என்ற நூலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். இவர் வந்து கிபி 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படின்றது நம்ம சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ முன்றுறை அரையனாருடைய காலம் என்ன அப்படின்னாக்கா கிபி 4ஆம் நூற்றாண்டு. பழமொழி 400 நூலின் கடவுள் வாழ்த்து பாடல் மூலம் இவர் வந்து சமண சமயத்தைச் சேர்ந்தவர் என்பதை அறிய முடிகின்றது. யார்? முன்றுறை அரையனார். மேலும் பழமொழி 400 பொறுத்த வரைக்கும் இதுவும் வந்து 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான். இது 400 பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றிருப்பதால் இது பழமொழி 400 என பெயர் பெற்றது. இப்போது பழமொழி 400 இதில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஆசிரியர் யார்? முன்றுறை அரையனார். இவருடைய காலம் என்ன? கிபி 4ஆம் நூற்றாண்டு. பழமொழி 400 இந்த நூலுடைய கடவுள் வாழ்த்து பாடல் மூலமாக முன்றுறை அரையனார் வந்து சமண சமயத்தைச் சேர்ந்தவர் என்பதை நம்மளால் அறிய முடிகின்றது. ஓகேங்களா? மேலும் இதில் வந்து 400 பாடல்கள் கொண்டு தான் இருக்கும். அதனால தான் பழமொழி 400 சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் வந்து நமக்கு வந்து ஒரு பழமொழி இடம்பெற்றதுனால இது வந்து பழமொழி 400 என்று பெயர் பெற்றதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே. மரம் வளர்த்தால் மழை பெய்யலாம். மாறினா மழை. நீர் உலையில், இது எப்படி பிரித்து எழுதலாம்? நீர் ப்ளஸ் உலையில். மாறி ப்ளஸ் ஒன்று, இது எப்படி சேர்த்து எழுதலாம்? மாறி ஒன்று. ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள். இப்போ நம்ம ஃபைனலாக முதுமொழி காஞ்சி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? முதுமொழி காஞ்சியில் நமக்கு வந்து சிறந்த பத்து அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கு. என்ன சொல்லியிருக்கான்னு பார்க்கலாம். ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. ஆர்கலி உலகத்து, ஆர்கலினா கடல். ஓகேங்களா? ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, கடல் சூழ்ந்த இந்த உலக மக்கள் அனைவருக்கும் கற்றலை விட ஒழுக்கமுடைமையே சிறந்தது. ஓதல்னா நம்ம வந்து கற்றல். ஓகேங்களா? அப்போ ஓதலை விட ஒழுக்கமுடைமை சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல். காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல். பிறருக்கு அன்பு காட்டுவதிலும் செயல்களால் அவர் போற்றும்படி நடத்தல் வந்து மேலானது அப்படின்னு சொல்லுது. அடுத்தது மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை, ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் கேட்டிருக்காங்க. மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை என்னும் வரிகள் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னாக்கா முதுமொழி காஞ்சி. இதில் மீனிங் என்ன அப்படின்னாக்கா அறிவு நுட்பத்தினும் கற்ற பொருளை மறவாமை, அதாவது மறக்காமல் இருப்பது தான் வந்து மேன்மையான ஒரு விஷயமா சொல்கிறாங்க. வன்மையில் சிறந்தன்று வாய்மையுடைமை. வன்மைனா இங்கே வந்து ஈகை அப்படின்ற பொருள் வரும். ஓகேங்களா? வன்மை என்பதன் பொருள் என்ன அப்படின்னாக்கா ஈகை, அதான் நம்ம வந்து கொடுக்குற இது வரும். ஸோ நாம் வந்து என்னதான் நம்ம வந்து கொடுத்தாலும், நிறைய பேருக்கு வாரி வழங்கி கொடுத்தாலும் வாய்மையுடைமைனா உண்மையோடு இருக்கணும். அதுதான் இங்கே சொல்லியிருப்பாங்க. இங்கே பாருங்கள், வளமான வாழ்க்கை காட்டிலும் வாய்மையுடையவராக வாழ்வது உயர்ந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தென் இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை. ஓகேங்களா? நம்ம என்னதான் வந்து இளமையாக இருந்தாலும் நோய் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நலனுடைமையின் நாணு சிறந்தன்று. என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா குலப்பெருமையை விட ஒழுக்கமுடைமையே சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தது. நம்ம என்னதான் படித்தாலும் நமக்கு சொல்லிக் கொடுத்தவங்களுக்கு நம்ம எப்பயுமே ரெஸ்பெக்டாக இருக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப சிறந்தமான ஒரு விஷயம் சொல்கிறாங்க. செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்று. செற்றார் என்பதன் பொருள் என்ன அப்படின்னாக்கா பகைவர். செற்றார் என்பதன் பொருள் பகைவர். நம்ம வந்து பகைவரை வந்து பகைச்சிக்கிறத விட அவங்களுக்கு வந்து நன்மையை செய்யணும், அதுதான் சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது முன்பெருக்களின் பின் சிறுகாமை சிறந்தன்று. அதாவது முற்காலத்தை பெருகிய செல்வத்தை பின்னர் குறைவுபடாமல் காத்தலே சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? எல்லாமே ரொம்ப முக்கியமான வந்து அந்த பாடல்களை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. முதுமொழி காஞ்சி ஆசிரியர் யார் அப்படின்னாக்கா மதுரை கூடலூர் கிழார். ஓகேங்களா? இதில் சொற்பொருள் பாருங்கள். ஆர்கலி அப்படின்னாக்கா நிறைந்த ஓசையுடைய கடல். காதல்னா அன்பு விருப்பம். மேதைனா அறிவு, அறிவு நுட்பம். வன்மை என்பதன் பொருள் நோட் பண்ணிக்கோங்க, ஈகை கொடை. வன்மைனா ஈகை கொடை. பிணி என்பதன் பொருள் நோய். மெய்னா உடம்பு. நாணம்னா செய்யத்தகாதனவற்றின் கண் உள்ளம் ஒடுங்குதல். சிறந்தன்றுனா சிறந்தது. வழிபடுதல் போற்றி வணங்குதல். தற்செய்கை தன்னை செல்வம் முதலியவற்றில் மேம்படுத்தி கொள்ளுதல். ஓகேங்களா? இதில் வன்மை அப்படின்றது நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. அடுத்தது ஆசிரியர் குறிப்பு பாருங்கள். முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி நூலின் ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். இவர் பிறந்த ஊர் வந்து கூடலூர் ஆகும். இவர் தம் பாடல்களை நச்சினார்க்கினியர் முதலிய நல்லுரை ஆசிரியர்கள் மேற்கோளாக வந்து கையாண்டிருக்காங்களாம். அப்போது நச்சினார்க்கினியர் முதலிய நல்லுரை ஆசிரியர்கள் யாருடைய பாடல்களை மேற்கோளாக கையாண்டுள்ளார்கள் அப்படின்னு கொஸ்டின் கேட்க வாய்ப்புகள் உண்டு. மதுரை கூடலூர் கிழார். இவர் வந்து சங்க காலத்திற்கு அப்புறமேட்டுக்கா வாழ்ந்தவராக இருந்திருக்காரு. அடுத்தது முதுமொழி காஞ்சி பொறுத்த வரைக்கும் காஞ்சி திணையோட துறைகளுள் வந்து ஒன்றாக உள்ளது. இதுவும் வந்து 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான்.
உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்புகின்றது. ஓகேங்களா? உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்பும் நூலாக முதுமொழி காஞ்சி உள்ளது. இந்த நூல் அறவுரை கோவை எனவும் வழங்கப்படுகின்றது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அறவுரை கோவை என வழங்கப்படும் நூல் எது? முதுமொழி காஞ்சி. நோட் பண்ணிக்கோங்க. இதில் 10 அதிகாரங்கள் உள்ளன. ஒவ்வொரு அதிகாரத்திலும் 10 செய்யுள்கள் வீதம் 100 பாடல்கள் வந்து முதுமொழி காஞ்சி இடம்பெற்றிருக்கு. இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. முதுமொழி காஞ்சி அறவுரை கோவை என்றும் அழைக்கப்படுகின்றது. அடுத்தது இதில் வந்து 10 அதிகாரங்கள் உள்ளன. ஓகேங்களா? எத்தனை அதிகாரம் உள்ளது? 10 அதிகாரம். அதிகாரத்துக்கு 10 பாடல்கள் செய்யுள்கள் உள்ளன. அப்போ மொத்தமாக எத்தனை பாடல்கள்? 100 பாடல்கள் உள்ளன. ஓகேங்களா? அடுத்தது முதுமொழி காஞ்சி கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறவுரைகளாக கூறி நல்வழிப்படுத்தும். ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேங்களா? நம்ம கொஸ்டின் எப்படி கேட்கலாம் அப்படின்னாக்கா, கீழ்கண்ட நூல்களுள் என் நூலானது கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை கூறுகின்றது அப்படின்னு கேட்பாங்க. ஆன்சர் முதுமொழி காஞ்சி. ஓகேங்களா? ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. அறவுரை கோவை நோட் பண்ணிக்கோங்க. இந்த பாடல்கள் நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது வந்து காஞ்சி திணையோட துறைகளுள் ஒன்று. ஓகேங்களா? உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து நூலாகவும் உள்ளது. ஓகே, புக் பேக் பாருங்கள். முதுமொழி காஞ்சி என்பது காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்றுன்னு பார்த்தோமா? ஓகே. அடுத்தது முதுமொழி காஞ்சியோட ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். இளமையை காட்டிலும் வந்து நமக்கு வந்து நோய் இல்லாமல் இருக்க தான் சிறந்தது. முதுமொழி காஞ்சி டேஷ் எனும் பொருள்படும். அறவுரை கோவை. கற்றலை விட சிறந்தது என்ன அப்படின்னாக்கா ஒழுக்கமாக இருக்கணும். ஓகேங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, அடுத்தது நமக்கு வந்து ஃபைனலாக வந்து நமக்கு நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு செய்யுள் பகுதி முடிஞ்சு லெசன் முடிஞ்சு நமக்கு வந்து இந்த மாதிரிலாம் வந்து இந்த ஆசிரியருடைய பாடல் இது அப்படிலாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா? நீங்கள் அதை நல்லா நோட் பண்ணிக்கணும். நமக்கு கொஸ்டின் பேப்பரில் இதுலேருந்து நமக்கு கொஸ்டினே வரும். இப்போ பெருஞ்சித்திரனுடைய பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழ் படித்தால் அப்படின்ற ஒரு பாடல் இது. தமிழ் படித்தால் அறம் பெருகும், தமிழ் படித்தால் அகத்தில் ஒளி பெருகும், திறம் பெருகும், உரம் பெருகும், தீமைக்கு எதிர் நிற்கும் அறம் பெருகும், ஆண்மை வரும் மருள் விலகி போகும், புறம்பெயரும் பொய்மையெல்லாம் புதுமை பெறும் வாழ்வே. ஓகேங்களா? இதை சொன்னது யார் அப்படின்னாக்கா பெருஞ்சித்திரனார். இந்த பாடலை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, நாம் இதில் சிலபஸ்லேருந்து நம்ம வந்து நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி இந்த நாலுத்தையும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இந்த டாப்பிக்கை வந்து நீங்கள் வந்து நான் போடுற இந்த வீடியோ நீங்கள் வந்து ஒரு தடவை பார்த்துருக்கோங்க. பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்ன எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றதும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸை கண்டினியூஸாக பார்த்துட்டே இருங்க. நம்ம சிலபஸ் வைஸ் கண்டிப்பாக நம்ம டாபிக் வைஸ் அடுத்தடுத்து நம்ம பார்த்துட்டே இருக்க போகிறோம். ஓகேங்களா? Thank you friends.